வணக்கம். Sree's Recipesல இன்றைக்கி நம்ம கார்த்திகை திருநாளுக்கு விளக்கேற்ற கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி விளக்கு ஷேப்பில் கொழுக்கட்டை செஞ்சு அதில் விளக்கேற்றி கடவுளுக்கு படைக்கிறது எங்களோட வழக்கம். இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
முதல்ல நம்ம விளக்கு செய்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வெந்நீர் ஊற்றி நம்ம இப்போ பிசைய போகிறோம். இப்போது கொழுக்கட்டை மாவுக்கு நம்ம வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கை தாங்குகிற அளவுக்கு மிதமான சூடு வெந்நீர் இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா முதல்ல நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு ரொம்ப தண்ணியாயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவுக்கு உப்பு எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம சாமிக்கு செய்கிறதுனால உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. உப்பு சேர்க்காம தான் செய்யணும். இப்போது மாவு பிசைஞ்சு உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம விளக்கு மாதிரி செய்கிறதுக்காக எண்ணெய் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிட்டு மாவு கொஞ்சம் எடுத்துட்டு உருண்டையாக நல்லா உருட்டிக்கணும். உருட்டிட்டு இந்த பெருவிரலால் இப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு விளக்கு ஷேப்பில் கிடச்சிரும். அப்புறம் அந்த நுனியில் இப்படி மடக்கி விடணும். மடக்கி விட்டால் நமக்கு விளக்கு ஷேப்பில் கிடச்சிரும். திருக்கார்த்திகை அன்னைக்கு எப்போவுமே நாங்கள் இந்த விளக்கு செஞ்சு தீபம் ஏற்றி சாமி கும்பிடுவோம். இது ஏழு பதினொன்று அப்படி ஒற்றை படையனில் ஏற்றுவாங்க விளக்கு. கொழுக்கட்டை செஞ்சு விளக்கு ஏற்றுவாங்க. ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு தீபாராதனை மாதிரி காட்டணும். இப்போ அடுத்து ஒன்று செஞ்சிட்ருக்கேன், இது பாருங்கள்.
இப்போ நான் எல்லா விளக்குகளும் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஏழு விளக்கு செஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி ஒற்றைப்படையில் நம்ம எத்தனை விளக்குனாலும் செஞ்சுக்கலாம். இருபத்தோரு விளக்கு கூட ஏற்றலாம். ரொம்ப அழகாக இருக்கும். விளக்கு ஏற்றி வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம அவிச்சு எடுக்கலாம். இப்போ நான் இட்லி தட்டில் ஈர துணி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு வேக வச்சு எடுக்கணும். இட்லி கொப்பரையில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு வச்சா கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வரும். இட்லிக்கும் அதே மாதிரி தான். நம்ம கொதிக்க வச்சுட்டு இட்லி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்ச கொழுக்கட்டைகளை நம்ம வேக வச்சுக்கலாம். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றுறதுக்காக இதுக்கு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம திரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ திரி திரித்து வச்சுக்கலாம். விளக்கு திரி இதை ரெண்டாக நம்ம பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கொழுக்கட்டை ரொம்ப சின்னது. இப்போ நான் எல்லாத்தையும் பித்தளை தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம திரித்து வச்ச திரியை போடலாம். குட்டி குட்டியாக திரிச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நீளமான திரியாக இருந்தால் வசதியாக இருக்காது. இப்படி எல்லா விளக்குக்கும் ஒன்று ஒன்றா போட்டுட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம முதலே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா விளக்கு ஏற்றும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி நெய் கூட ஊற்றி விளக்கேற்றலாம். நெய் ஊற்றி விளக்கேற்றினா இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொட்டாதபடி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது சின்னதாக தான் இருக்கும், எண்ணெயும் கொஞ்சமாக தான் பிடிக்கும். அதனால் பார்த்து ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ விளக்கு திரியை நல்லா எண்ணெயில் தொட்டு நனைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் விளக்கு எரியும் போது ஒன்று போல் எரியும். இப்போ நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். இப்படி விளக்கு ஏற்றி எல்லா கொழுக்கட்டையிலையும் இப்படி விளக்கு ஏற்றி வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதோட இது கூட மாவிளக்கும் சேர்த்து ஏற்றணும் அப்படின்னா வீட்டுக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இதில் இருபத்தி ஒரு விளக்குலாம் ஏற்றணும் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். திருக்கார்த்திகை அன்னைக்கு வீடே ரொம்ப பிரகாசமாக அழகாக இருக்கும். இப்படி விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம சுவாமிக்கு அப்படியே தீபாராதனையாக காட்டணும். இதோட மாவிளக்கும் சேர்த்து ஏற்றி வச்சு காட்டணுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி கார்த்திகை அன்னைக்கு எல்லாரும் செஞ்சு சாமியை வழிபடுங்க. எல்லாருக்கும் கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.